Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முச்சக்கர வண்டி போக்குவரத்து கட்டணங்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வரியன் தொடர்பில் இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தென்னிலங்கையில் சினிமா பாணியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். தொடர்ந்து அதிகரிக்கும் டெங்கு பலி எண்ணிக்கை தொடர்பில் வெளிவந்த தகவல். ரணிலுக்கு அனுர வைத்த செக், அதிரடியாக இடம் மாற்றப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி. இரத்தக்காடாக மாறும் இலங்கை, இதுவரை 37 துப்பாக்கிச்சூடு, 27 பேர் படுகொலை. யாழில் வீதியால் சென்றவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. நாட்டில் தயாரிக்கப்படவுள்ள தேசிய வேலை திட்டம் தொடர்பான விரிவான செய்திகள். முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க முடியாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் இந்த முடிவை மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையம் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணையம் எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அகில இலங்கை முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர கூறுகையில், மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையம் சமீபத்தில் மேற்கு மாகாணத்தில் முச்சக்கர வண்டி போக்குவரத்து கட்டணங்களை ஒழுங்குபடுத்த முடிவு செய்துள்ளது. அதன்படி அவர்கள் முச்சக்கர வண்டி போக்குவரத்துக்கான புதிய நிலையான கட்டணங்களை நிர்ணயித்தனர். முன்னதாக முதல் கிலோமீட்டருக்கு 100 மற்றும் கூடுதல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 90 என கட்டணத்தை நிர்ணயிக்க முடிவு செய்யப்பட்டது. இருப்பினும் இது ஒருபோதும் செயல்படுத்தப்படவில்லை. எனவே முச்சக்கர வண்டியின் போக்குவரத்து கட்டணங்களை குறைக்க நாங்கள் எந்த முடிவையும் எடுக்க முடியாது. ஏனெனில் அது மேற்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் பொறுப்பாகும் என குறிப்பிட்டுள்ளார். வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட்ட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவ்வாறான எந்த ஒரு காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைகளுக்கு வட்டி செலுத்துதல்களை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பை சமர்ப்பிக்க TIN என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண் அவசியமில்லை என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
ஹம்பாந்தோட்டை லுணுகம்விகர பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகம்விகர போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் அக்கரகல்கொட லுணுகம்விகர பிரதேசத்தில் வசிக்கும் 61 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கேப் வண்டியொன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீதியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட நிலையில் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தி காயமடைந்த நபரை அனுப்பியுள்ளார். பின்னர் கோடரியால் தாக்கி கொலை செய்துவிட்டு கேப் வண்டியில் அங்கிருந்து தப்பி சென்றார். சடலம் ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் கேப் வண்டியுடன் 27 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம்விகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களில் 17,000க்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 6 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். டெங்கு நோயினால் மேல் மாகாணம் தொடர்ந்து அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்கு 46% மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு 17,459 டெங்கு நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவர்களில் 6 பேர் உயிரிழந்தனர். ஏப்ரல் மாதத்தில் மட்டும் மொத்தம் 5018 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் 985 பேர் ரத்தினபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் பொதுமக்கள் 24 மணி நேரமும் மருத்துவ உதவியை நாட முடியும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் தென்பட்டால் 24 மணி நேரத்துக்குள் வைத்தியரை நாட வேண்டும். டெங்கு, சிக்குன்குன்யா போன்ற நோய்கள் பரவுவதை தடுக்கவும் சமூக சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் நுளம்புகள் பெருகும் இடங்களை சுத்தம் செய்யுமாறும் சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியான தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்சவே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் காங்கேசன்துறை காவல்துறைக்கு அவர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். மேலும் 15 ஆண்டுகள் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
நாட்டில் இதுவரை 4 மாதங்களில் 37 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு இலங்கையில் பாதாள உலக வன்முறைகள் கூர்மையாக அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான சம்பவங்கள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் இருந்து பதிவாகியுள்ளன. என்றும் அவை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களால் பெருகிய மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எனவும் காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. அத்தோடு போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகளுக்கு இடையே அதிகரித்து வரும் மோதல்கள் மற்றும் போட்டியானது பாதாள உலக கும்பல்களின் இலக்கு வைத்து இடம்பெறும் தாக்குதல்கள் காரணமாகவே வன்முறைக்கு வழிவகுத்துள்ளதாக சட்ட அமுலாக்க அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குற்ற செயல் வலையமைப்புகளை அகற்றவும் மேலும் இரத்த களரிகளை தடுக்கவும் காவல்துறையினர் தரப்பு முயற்சிகளை தற்போது முடுக்கிவிட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதற்கு வலுவான சமூக ஒத்துழைப்பு மற்றும் சட்டமன்ற ஆதரவையும் அதிகாரிகள் கோரியுள்ளனர். மேலும் இந்த சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி கலியுக வரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் வறுமை காரணமாக காலை உணவு அருந்தாமல் வெளியே சென்றுள்ளார். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியால் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அதன்படி இதற்கான தேசிய வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்படவுள்ளது. இதற்கான கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இந்த தேசிய வேலை திட்டம் தயாரிக்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. விபத்து தடுப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் வீதி பயன்பாட்டில் ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.